ஸ்டார்ட்.
ஒரு அவசரத்துக்கு போன் போட்டு அந்த போன் வேற எடுத்து தொலையாது. எதுக்கு தான் இத்தனை கோடு வருது இந்த செல்லுல வேற? ஹலோ, ஆ கோகிலாவா? ஏண்டி உனக்கு எத்தனை தடவை போன் அடிக்குது, போன் எடுக்க மாட்டியா? அறிவு கட்டவள. ஆமா, ஆள் தான் ஜோராக்காம இருக்காங்க, நீ தான் ஜோராக்குற, வேற என்ன தாக்குறாங்க? ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், தனியாவா? தள்ளி வாடி. தள்ளி வந்துட்டியா? ஆ, அவ சரோஜா நகை எடுத்திருக்காளாமா, உனக்கு சொன்னாளா? ஏழு பவுனாண்டி ஒரே ஆரமா எடுத்திருக்காளாமா. ஆ, அது எந்த கடையில எடுத்தாலும் ஏன் ஒன்னா அலையிறீங்களே, உன்கிட்ட சொல்லலையா அவ? ஆ, ஆமாண்டி. இரு, ஏன் இருடி, இரு, ஃபோன் வருது, ஒரு நிமிஷம் அப்படி லைன்ல இரு, கட் பண்ணிடாத. ஹலோ சரோஜா, ஆ எப்படி இருக்குடி? ஆ, இந்த எங்க உங்க பேசிக்கிட்டு இருந்த முக்கியமான ஆள்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். ஆமா, நீ சொன்னா உடனே கேட்டுப்புடுவேன். கோயிலா நீ ஏழு பவுன் நகை எடுத்தேன்னு கோயில போய் மிளவா அரைச்சு தடவை போறாளாமா, அவ கூட சேர்ந்துக்கிட்டாலே நீ எல்லாம். இப்பதான் பேசுனா, நான் சொன்னேன்னு சொல்லக்கூடாதுடி. எங்க போற? ஐயோ பாவா, அவ வீட்டுக்கு எதுக்கு போற? ஐயோ கடவுளே, நம்ம வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குது. செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடுவோம். ஆறு கட்டம் என்னமா நமக்கு என்ன பிரச்சனை? அப்படித்தான்.